அமீர் என் வாழ்க்கையில் வந்த ஒரு ஏஞ்சல் அப்படின்னும், நான் கல்யாணத்துக்கு இப்போவே ரெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு Pavni Reddy இப்போது முதல் முறையாக தன்னோட ரசிகர்களுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அமீர் மற்றும் பாவனி இவங்க ரெண்டு பேருக்குமே எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. கடந்த பிக் பாஸ் சீசன்லேருந்து இவங்களுடைய காதல் ஜேர்னி வந்து தொடங்கிச்சு. பிபி ஜோடிகளில் பாவனியும் அமீரோட காதலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரோட வீட்லையுமே முழு சம்மதம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் எப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இவங்களுடைய ரசிகர்கள் அடிக்கடி இவங்ககிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்த வருஷம் எதிர்பார்க்கலான்னு சொல்லி வந்துட்டே இருக்காங்க. பிக் பாஸ் ஒன்லேருந்து ஆரம்பித்து நிறைய காதல் ஜோடிகளை நாம் வந்து பார்த்துருப்போம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. வெளியில் வந்ததுக்கு அப்புறமா முகத்தை கூட பார்க்காம இருப்பாங்க. ஆனால் அமீர் மற்றும் பாவனி இவங்களுடைய காதல் வந்து கண்டென்ட்டுக்காக ஒரு லவ் ட்ராமா மாதிரி போடாமல் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமா கூட அமீர் வந்து தொடர்ந்து பாவனிக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்தாரு. கடைசியாக பிபி ஜோடிகள் ஃபினாலே ஸ்டேஜில் பாவனியும் ஓகே சொல்லிட்டாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமா தல அஜித் நடிப்பில் வெளியாக உள்ள துணிவு படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புமே கிடச்சிது. ரெண்டு பேருமே அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. பாவனி இப்போது தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு சின்ன கியூஏ செஷன் வந்து வச்சுருந்தாங்க. அதில் கேட்கப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு அவங்க வந்து ஓப்பனாகவே பதில் சொல்லியிருக்காங்க. எப்போ கல்யாணம்னு கேட்டுகிட்டே இருக்காங்கல்ல, இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு எரிச்சல் அடைய வைக்குது அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு, இதில் எரிச்சல் அடைய எதுவுமே கிடையாது. அமீர் வந்து அவனோட வேலையில் முழுசாக கவனம் செலுத்தணும். அதுக்கான நேரத்தை அவனுக்கு நாம் வந்து கொடுத்தே ஆகணும். அது வரைக்கும் நாம் பொறுத்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அமீரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அமீர் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்த ஒரு ஏஞ்சல்னு சொல்லியிருந்தாங்க. அமீர் வந்ததுக்கு அப்புறமா என் வாழ்க்கை வந்து ரொம்பவே அழகாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அமீர் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. துணிவு படத்தில் உங்களோட கதாபாத்திரத்துடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு நீங்கள் பொறுத்திருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருந்தாங்க. அஜித் சாரோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு கேட்கும்போது, அவ்வளோ பெரிய மனுஷனை பற்றி பேச நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, சூப்பரான மனுஷங்க, ஒரு சுத்தமான சொக்க தங்கம் அவர். அவர் கூட கொஞ்ச நேரம் இருந்தாலே அவருடைய ரசிகர்களுக்கு அது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். அவர் கூட வேலை செஞ்சதை வந்து ஒரு சூப்பராக இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகர் வந்து கேட்டிருந்தாரு. நீங்கள் அமீர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கூலாக காமெடியாக பதில் சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய கான்ஃபிடன்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதிர்மறையான விமர்சனங்களை எப்படி கடந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜஸ்ட் இக்னோர் அப்படின்னு சொல்லி சிம்பிளான வேர்டில் அவங்க வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய டென்த்து மார்க் என்ன சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் அதெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்துகிறீங்க, என்னோடய அம்மா வந்து என்னை திட்டினது தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி காமெடியாக பதில் சொன்னாங்களே தவிர அவங்களுடைய மார்க்கை பற்றி எதுவுமே சொல்லலை. அமீர் பாவனி இவங்களுடைய காதல் திருமணம் வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கான பதிலும் இந்த ஒரு செஷனில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.